கடவுளாக இருந்தாலும் மனிதனாக பிறந்துவிட்டால் துன்பம் அனுபவித்தே ஆக வேண்டும் என்பதே காலத்தின் நியதி. உதாரணமாக பகவான் ஸ்ரீகிருஷ்ணர். கிருஷ்ணர் சிறையில் பிறந்தார். அவர் பிறந்தவுடனே தாயை பிரிந்து கோகுலம் சென்றார். சிறு வயதிலிருந்தே எதற்குமே ஆசைப்படாத கிருஷ்ணர் ராதையை உயிருக்கு உயிராக காதலித்தார். ஆனால் விதியின் சூழ்ச்சியால் அவருடைய காதலும் நிறைவேறவில்லை. தர்மத்தை நிலைநாட்ட குருஷேத்திர போரில் பாண்டவர்கள் பக்கம் நின்றார். போரில் ஒவ்வொருவர் மரணிக்கும் போதெல்லாம் கிருஷ்ணரின் ரத்தம் சிந்தியது. போரில் கொன்ற அனைவரது பாவங்களையும் கிருஷ்ணரே வாங்கிக் கொண்டார். அஸ்வத்தாமனுக்கு சாபத்தை வழங்கி அந்த வேதனையை அனுபவித்ததும் கிருஷ்ணரே. இப்படி தனது வாழ்நாள் முழுவதும் துன்பத்தையே அனுபவித்த கிருஷ்ணர் இறுதியில் காந்தாரியின் சாபத்தையும் பெற்றுக்கொண்டார். அதனால்தான் சொந்த மக்களையும் இழந்து காட்டில் ஜரா என்ற வேடனால் அம்பு இடப்பட்டு ஒரு அனாதையைப் போல இறந்தார். அந்த கடவுளுக்கே இந்த நிலைமை என்றால் சாதாரண மனிதர்களான நமக்கு துன்பம் என்பது மனித வாழ்வின் ஒரு பாகம். ஐயோ என்று கலங்கி நிற்காமல் அடுத்தது என்ன என்று போராடி செல்லுங்கள், வெல்லுங்கள்.